நவராத்திரி வந்தாச்சு. மோஸ்ட்லி நம்ம நவராத்திரி விரதத்துக்கு மில்லட்ஸ் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு குதிரைவாலி அரிசியை வச்சு பூரணம்லாம் ரெடி பண்ணி ஒரு ஹெல்தியான இனிப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பாரிஸோட பான்யார்ட் மில்லட் தான் எடுத்திருக்கேன். இதில் அதிக அளவில் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கனால வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இனிப்புக்கு பாரிஸோட சுத்தமான நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். 2 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசியை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ஃபேன் காற்றுல அந்த குதிரைவாலி அரிசியை நல்லா காய வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவை இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு நல்ல சூடான தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு கைப்பிடிக்கிற சூடு இருக்கப்ப நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பூரணம் செய்ய ஒரு பேனில் கொஞ்சம் நெய் பொடியாக கட் பண்ண முந்திரி பருப்பு, துருவின தேங்காய், கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் அண்ட் பாரிஸோட நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா பூரணம் ரெடி. அவ்வளோதான். பிசைஞ்சு வச்சிருந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கையால் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பூரணமை ஃபில் பண்ணிட்டு இந்த மாதிரி பால் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம இதை பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் போதும், ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நவராத்திரிக்கு குதிரைவாலி அரிசி இனிப்பு உருண்டை ட்ரை பண்ணி பாருங்க.